அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிருடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் வழமையாக இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். ஆனால் இன்று முதலில் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். நேற்று நான் உங்களோடு உரையாடும் பொழுது போர் விரிவடைய போகின்ற என்ற விடயங்களை நீங்கள் பேசியிருந்தீர்கள். அதனை நாங்கள் பேசி 3-4 மணி நேரத்தின் பின்னர் இங்கே ஆளில்லா விமான ட்ரோன்ஸ் தாக்குதல்கள் நடைபெற்றது என்று கூறப்படுகின்றது. முதலில் நீங்கள் தற்பொழுது உள்ள நிலை, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அந்த போர் என்ன நிலைமை என்றதை முதலில் கூறுவீர்களா எங்களுக்கு?
உண்மைதான். தற்போது இருக்கின்ற நிலையில இரு தரப்புன்ற தாக்குதல்களும் எல்லைகள் விரிவடைந்து கொண்டு செல்கின்றன. கிட்டத்தட்ட பாகிஸ்தான் மீது இந்தியா 25க்கு மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி இருக்கிறார்கள். அதுவும் இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களைத்தான் ஏவி இருக்கிறார்கள். அதில் பலவற்றை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். சில வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் 5 பேருக்கு மேல் காயப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அதே சமயம் பாகிஸ்தானும் இந்தியா மீது 50க்கு மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்தியா படையினர் அதனை சுட்டு வீழ்த்தியதாகவும் அதற்கு தங்கள் வசம் இருக்கின்ற S-400 ரக ஏவுகணைகள், ரஷ்யாவின் அதிநவீன ஏவுகணைகள் அவற்றை பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. உண்மையில் ரஷ்யா கூட இதுவரையில் ட்ரோன்களுக்கு S-400 பயன்படுத்தவில்லை. சிறிய ரக ஏவுகணைகளைத்தான் அவர்கள் பயன்படுத்துவது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா பான்சீர் S-1 என்ற ஏவுகணைகளைத்தான் அவர்கள் பயன்படுத்துவதுண்டு. ஆனால் இந்தியா அதனை பயன்படுத்தி இருக்கின்றது. இந்தியாவின் கிட்டத்தட்ட 8க்கு மேற்பட்ட இராணுவ தளங்களை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்கியதாகவும் இந்தியா தெரிவித்திருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு சேதமில்லை என்று. ஆனால் அதே சமயம் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருக்கின்றார், அதாவது 2 நாட்கள் நடைபெற்ற எல்லையில் நடைபெற்ற சண்டையில் கிட்டத்தட்ட 50 இந்திய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் வியாழக்கிழமை மட்டும் 25 பேர் கொல்லப்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் இந்திய தரப்பு அதனை உறுதிப்படுத்தவில்லை. காஷ்மீரின் பகுதியில் நேற்று காஷ்மீரை நோக்கி பாகிஸ்தான் படையினர் ஏவிய ஆளில்லாத தாக்குதல் விமானத்தை தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் மின்சாரம் தடைப்பட்டு இருளில் மூழ்கியுள்ளதாக அனைத்துலக ஊடகங்கள் BBC, Reuter போன்ற ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. இப்ப நீங்கள் அல் ஜசீராவையோ அல்லது பிபிசியையோ அல்லது ரஷ்யா டுடேயோ என்ற ஊடகங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்காக ஒரு தனி பேஜ் லைவ் அப்டேட் என்று போட்டிருக்கிறார்கள். அதில் இரு தரப்பும் பல விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன, பல இடங்களில் மக்கள் பதற்றமாக இருக்கின்றன, பல இடங்களில் மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையைத்தான் உங்களுக்கு தெரியும், இந்தியா IPL துடுப்பாட்ட போட்டியையும் தற்காலிகமாக ஒரு வாரத்துக்கு நிறுத்தி வைத்திருக்கின்றது. பாகிஸ்தானில் இடம்பெற இருக்கின்ற துடுப்பாட்ட போட்டிகள் UAEக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. என்று இரு நாடுகளும் பொருளாதார ரீதியாகவும் கடும், நாங்கள் முதல் கதைக்கும் போது நான் பேசியிருந்தேன் பொருளாதார ரீதியாக. இன்று வெள்ளிக்கிழமை இந்தியாவின் பங்கு சந்தைகள் கடும் வீழ்ச்சியை கண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஓப்பனிங்கிலேயே கடும் வீழ்ச்சியை கண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதே சமயம் தற்போது IMF வந்து பாகிஸ்தானுக்கு நிதி வழங்குவது தொடர்பான கூட்டம் ஒன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற இருப்பதாகவும், அந்த கூட்டத்துக்கு இந்தியாவின் வெளிவார செயலாளர் வந்து, அதாவது விக்ரம் மிஸ்ரி கூறியிருக்கின்றார், IMF நிதியை வழங்கக்கூடாது என்று சொல்லி. ஆனால் அது அவர்கள் வழங்குவது வழங்காது, இனி அவர்கள் இதை பொறுத்தது. அப்ப இவ்வாறு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் இப்போது ஒரு ட்ரோன் போராக மாற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றது. அது வந்து ட்ரோனால் தாக்குவது என்பது உங்களுக்கு தெரியும், அது ஒரு மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போர். அதனை தடுப்பது மிக மிக கடினம். உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவில 9ஆம் தேதி 80வது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறார்கள் இந்த உலக போர், இரண்டாவது உலக போர். ஆனால் ரஷ்யாவை நோக்கி கிட்டத்தட்ட 500 ட்ரோன்களை உக்ரைன் ஏவி இருந்தது. அதில் பலவற்றை சுட்டு வீழ்த்தினாலும் பலவற்றை சுட முடியவில்லை. ரஷ்யாவின் பல கட்டிடங்கள் தீப்பற்றி எரிந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. அப்ப ரஷ்யாவே இந்த நிலைமை என்று சொன்னால் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் நாங்கள் நினைத்து பார்க்க தேவையில்லை. இந்த போர் தொடருமாக இருந்தால் அன்றாட வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படும்.
நீங்கள் அப்படி கூறும் பொழுது எனக்கு கேள்வி இருக்கிறது. அதாவது இந்தியா ஒரு வல்லரசு நாடு, அவர்களுடைய ஆயுத பலத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் 10-15 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நிறைய ஆயுத பலத்தோடு இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் ராய்டர்ஸ், BBC நிறுவனங்கள் கூறிய விடயங்கள் தொடர்பாக கூறும் பொழுது 5 விமானங்கள், போர் விமானங்கள் நேற்று சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது? இப்போ என்ன பொறுத்தமட்டில், இந்தியாவை பொறுத்தமட்டில் அவர்களிடம் நிறைய பலம் இருக்கின்றது, நவீன ஆயுதங்கள் இருக்கின்றது, நவீன படைக்கலன்கள் இருக்கின்றது. எவ்வாறு பாகிஸ்தானால் இந்த 5 விமானத்தையும் சுட்டி வீழ்த்த முடியும்? இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். முதலில் இது தொடர்பாக அவர்கள் கூறினார்கள், பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சர் தான் முதலில் இதனை கூறியிருந்தார். 5 விமானங்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாகவும், 3 ரபேல் என்று சொல்லியும், ஒரு MiG-29 என்று சொல்லியும், ஒரு Su-35 என்று சொல்லியும். ஆனால் இந்தியா வாய் திறக்கவில்லை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் எழுந்த மக்கள் அதிகாலையில் அவர்கள் கண் விழித்தது வந்து சீனாவின் PL-15E ரக ஏவுகணை வானிலிருந்து வானிலுக்கு ஏவப்படும் ஏவுகணைகளின் சிதறல்களை பார்த்துத்தான். அப்போதுதான் எல்லோருக்கும் தெரிந்தது சீனாவின் ஏவுகணையை பாகிஸ்தான் பயன்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி. நீங்கள் அந்த இடங்கள் முழுதலிலும் பார்த்தால் விமான சிதறல்கள் தான். இதை நான் முதலும் கூறியிருந்தேன். ஆனால் அதை பலர், இப்ப நானும் பலவற்றை நம்புவதில்லை. ஏனென்று சொன்னால் அது ஃபேக்காக பழைய படங்களையும் போடலாம். ஆனால் ஃபேக்ட் டெஸ்ட் செய்ய வேண்டும். அதை பிபிசி செய்திருக்கின்றது. அதே போல பிபிசியின் பேச்சாளராக வந்த ஜஸ்டின் குரூம்ப், அவர் வந்து பிரித்தானியா இராணுவத்தின் முன்னாள் அதிகாரி. அவர் கூறியிருக்கின்றார், பிரான்சின் ஏர் டு ஏர் மிசைல்ஸ் வந்து அந்த பாகங்களுடன் இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். எனவே அது ரஃபேலாக அல்லது மிராஜ் 2000 ஆக இருக்கலாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் வீழ்த்தப்பட்ட விமானங்கள் வந்து கிட்டத்தட்ட 5 என்று கூறப்படுகிறது. இப்போது அமெரிக்காவின் அதிகாரிகள் இருவர் ராய்ட்டர் செய்தி நிறுவனத்துக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அப்ப பிபிசி வீழ்ந்த பாகங்களை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. கிட்டத்தட்ட 4 வீடியோக்களை பிபிசி உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதே போல ராய்ட்டருக்கு இப்போது அமெரிக்க அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். 2 ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்ன போது ராய்ட்டர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வை போட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பிரான்ஸ் நாட்டு ரஃபேல் விமானமும் வானிலிருந்து வானுக்கு ஏவுகின்ற ஏவுகணைகளை கொண்டிருக்கின்றன. அப்படி இருந்தும் இந்த J-10 என்ற விமானம் வந்து எவ்வாறு அந்த ஏவுகணைகளை முறியடித்து இந்த தனது ஏவுகணையால் இதை சுட்டு வீழ்த்தியது என்றது பெரிய ஒரு ஆச்சரியக்குறி. நீங்கள் இதை தொடர்பாக இந்த கூகுள்ல நீங்கள் போட்டு பார்த்தாலே பல ஆய்வாளர்கள் இது தொடர்பாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. ஏனென்றால் இது இந்து சமுத்திர பிராந்தியத்தின் படைவலி சமநிலையை அப்படியே தலகீழாக மாற்றப் போகிறது என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப என்னென்று சொன்னால் இந்த PL-15 ரக ஏவுகணை வந்து 2012ஆம் ஆண்டு தான் பரிசோதிக்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு தான் அது பாவனைக்கு வந்தது. அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனா வந்து தனக்குரிய வேர்ஷன் ஒன்றை வைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட அது வந்து 124 தொடக்கம் 186 மைல்கள் தூர வீச்சு கொண்டது. எக்ஸ்போர்ட் வேர்ஷன் வந்து 90 மைல்கள். அப்ப பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டது எக்ஸ்போர்ட் வேர்ஷன். அப்ப எக்ஸ்போர்ட் வேர்ஷன் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு குறைந்த வலு உள்ளதைத்தான் பாகிஸ்தானுக்கு அது வழங்கி இருக்கின்றது. ஆனாலும் அந்த வலு உள்ளதை வைத்துக்கொண்டு பிரான்சின் 4.5 தலைமுறை விமானத்தை சுட்டு வீழ்த்தியது என்பது இந்த இந்து சமுத்திர பிராந்தியத்தின் ஒரு படைபலி சமநிலையின் மாற்றமாகத்தான் உணரும். இனி இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா அதனை கூறவில்லையே தவிர, ஆனால் எல்லா அமெரிக்கா அதிகாரிகளாக இருக்கலாம், பிரான்ஸ் புலனாய்வுத்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், அல் ஜசீராவாக இருக்கலாம், பிபிசியாக இருக்கலாம், எல்லோரும் அதனை கூறுகிறார்கள். ஆனால் இந்தியா அதனை கூறவும் இல்லை. அது மட்டுமல்லாது இந்தியா 8000 ட்விட்டர் தள அக்கவுண்டுகளை முடக்க சொல்லி முடக்கி இருக்கிறது. முடக்க சொல்லி எக்ஸ் தளத்துக்கு விண்ணப்பித்திருக்கின்றது. அதே நேரம் தனது வயர் என்ற ஒரு செய்தி நிறுவனத்தை இந்த கணக்குகளையும் இந்தியாவின் IT department வந்து முடக்கி இருக்கின்றது. அப்ப இந்தியாவில் இங்கு என்ன நடக்கிறது என்பது இந்தியாவில் அவர்கள் சொல்வதை மட்டும்தான் அந்த மக்கள் கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்.
விமானத்தை சுட்டு வீழ்த்தியதை உறுதிப்படுத்தி இருக்கின்ற விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது, அப்படி என்றால் இந்தியா குறைத்து மதிப்பீடு செய்திருக்கின்றதா பாகிஸ்தானுடைய பலம் தொடர்பாக? இப்ப உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக ஒரு துல்லியமான தாக்குதலை நடத்தியிருந்தால் அதன் பின்னணியில் நாங்கள் உரையாடும் பொழுது நேற்று கூறியிருந்தீர்கள் சீனாவினுடைய ஆயுதங்கள் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று. அது ஏதாவது உறுதிப்படுத்தப்பட்டதா?
உண்மைதான். சீனாவின் ஆயுதமான PL-15 தான் பஞ்சாப் பகுதியில் விழுந்திருந்தது. அதை வைத்துக் கொண்டுதான் இப்போது சீனா இந்த தாக்குதலை மேற்கொண்டதை, சீனாவின் ஏவுகணைகள் இங்கு பயன்படுத்தப்பட்டதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் சொன்னது போல இந்தியாவும், அதாவது பாலக்கோட்டில் இடம்பெற்ற 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற தாக்குதலின் பின்னர் இந்தியாவும் தனது வான்படையையும் தனது படைபலத்தையும் பெருக்கி இருந்தது. உதாரணமாக பார்க்கலாம், ரஷ்யாவின் S-400 ரக ஏவுகணைகளை வாங்கியிருந்தது. அதே போல பிரான்சிடமிருந்து 36 ரஃபேல் ரக விமானங்களை வாங்கியிருந்தது. அவ்வாறு பலப்படுத்தி இருந்தது. ஆனால் அதே சமயம் சீனாவும் பாகிஸ்தானும் தன்னை பலப்படுத்தி இருந்தது. பாகிஸ்தானும் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் சீனாவிடமிருந்து JF-17 Thunderbolt 3 ரக விமானத்தையும் அதே சமயம் J-10C வாங்கியிருந்தது. இப்ப இதில் அவர்கள் கூறுகிறார்கள், படைத்துறை அவதானிகள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், பாகிஸ்தான் சாய்ஸ் வந்து நல்ல சாய்ஸ் என்று சொல்லி. என்னென்னு சொன்னால் இப்ப தற்போது இந்த J-10C தொடர்பாகத்தான் எல்லா தளங்களிலும் ஒரே பேச்சாக இருக்கின்றது. என்னென்று சொன்னால், அந்த பிராந்தியத்தில், இந்து சமுத்திர பிராந்தியத்தில் ஒரு வல்லமை மிக்க போர் விமானமாக அது இப்போது மாறி இருக்கின்றது. ஏனென்றால் மேற்குலகத்தின் முதல் தர விமானம், இப்ப ரஃபேல் விமானத்தை பார்த்துக்கிட்டு சொன்னால் ஈராக் சண்டையில் பங்கு பெற்றினது, லிபியா சண்டையில் பங்கு பெற்றி இருந்தது, சிரியாவில் சண்டையில் பங்கு பெற்றி இருந்தது என்று சொல்லி அது பங்கு பெற்றாத களங்கள் இல்லை. அவ்வாறான ஒரு தளம். அதே போல அந்த விமானங்களைத்தான் அமெரிக்கா தனது ஒரு விமானம் தாங்கி கப்பலுக்கும் அந்த விமானத்தை தான் பரிந்துரை செய்திருந்தது அந்த விமானத்தை. ஆனால் அந்த விமானம் இதுவரையில் விழவில்லை. அதுவும் ஒரு முக்கிய காரணம். ஆனால் அதை வீழ்த்தி இருக்கிறார்கள் என்னும் போது நீங்கள் கேட்டது போல இந்தியா அதனை குறைத்து மதிப்பிட்டு விட்டது. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த தாக்குதல் இந்தியா ஆரம்பிக்க முதலே சீனா PL-15 ரக ஏவுகணைகளை வழங்குகிறது என்ற செய்திகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். அப்ப அது அவர்களை குறைத்து மதிப்பிட்டு விட்டார்கள். இப்ப உங்களுக்கு தெரியும், இந்தியாவில ஒரு பழக்கம் இருக்கின்றது என்னென்று சொன்னால், சீனா பொருட்கள் என்று சொன்னால் அது ஏதோ பாவனைக்கு உதவாதது என்ற ஒரு கற்பனை வாதத்தை வளர்த்து விடுவது.
தரம்.
ஆனால் திறமைகள் எங்கிருக்கும் போதோ அதை மதிக்க வேண்டும். இப்போது முன்னைய காலங்கள் போல் இல்லை. இப்போது எல்லோரும் கற்கிறார்கள், எல்லோரும் திறமையானவர்களாக இருக்கிறார்கள். இந்த விமானத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இந்த J-10C ரக விமானம் கிட்டத்தட்ட 40 மில்லியன் டாலர்கள். அமெரிக்காவின் F-16 வந்து கிட்டத்தட்ட 60 மில்லியன் டாலர்கள். ஆனால் இந்த ரஃபேல் விமானம் வந்து டபுள் the amount, கிட்டத்தட்ட 120 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான விமானம். அப்ப அது அந்த J-10C அளவை பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் அது எடையிலும் சிறியதாகத்தான் இருக்கின்றது, ஆனால் வேகம் கூடியதாக இருக்கின்றது. இப்ப இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஏவுகணை வந்து அவர்கள் வடிவமைத்தது வந்து ரடார் கைடட். அதுவும் எந்த களமுனை, சிக்கலான களமுனைக்குள்ளும் அது ஊடுருவி சென்று தனது இலக்கை தப்ப விடாது என்று சொல்கிறார்கள். அதை பரீட்சித்து பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு நல்ல ஒரு களம். அப்ப நீங்கள் கேட்டது போல அவர்கள் ப்ரிப்பேர்டா இருந்திருக்கிறார்கள், என்னத்தை தாக்க வேண்டும் என்று சொல்லி. அவர்கள் இந்தியாவுக்குள் போய் தாக்கவில்லை, இந்தியாவை வர வைத்து தாக்கி இருக்கிறார்கள். அதுதான் இங்கு நடந்தது. ஆனால் வர வைத்தாலும் இந்தியா பாகிஸ்தான் வான எல்லைக்குள் போகவில்லை, இருந்தாலும் தாக்கி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள், 125 விமானங்கள். அந்த காணொலியை பார்க்கும்போது ஒரே விமானங்களின் இரைச்சலாகத்தான் இருந்தது. அப்ப 125 விமானங்கள், இரவு, ஒரே இருட்டு, அதற்குள் பறக்க வேண்டும், தனக்கு வார தாக்குதலை தடுக்க வேண்டும், எதிரியை மிக மிக ஒரு கடுமையான நெருக்கடிக்குள்ளும் சுத்தியான தாக்கி அளித்திருக்கிறார்கள் என்னும் போது மிகவும் திறமையான விமானிகளையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். சிலர் கூறுகிறார்கள் துருக்கியிலிருந்து வந்திருப்பதாக கூறுகிறார்கள், ஆனால் அதை உறுதிப்படுத்தவில்லை. மிக தரமான விமானிகளையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள், தரமான விமானத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள், தரமான ஏவுகணையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் இங்கிற முக்கியமான காரணம். அதை நான் கூறவில்லை, நீங்கள் இந்த ஈவன் ராய்டர் ஆய்வை பார்த்தாலே அதில் அழகாக போட்டிருக்கிறார்கள்.
நீங்கள் இப்படி கூறும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றால், NDTV அந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் அதில் போட்டிருந்தார்கள், 25 நிமிடத்துக்குள் பாகிஸ்தானுக்குள் சென்றார்கள், சுக்கு நூறாக்கினார்கள், வந்து விட்டார்கள் என்றுதான் அந்த விதத்தில் தான் அந்த தொலைக்காட்சியில் போட்டிருந்தார்கள். எனக்கு அவர்கள் சொன்னதை நம்பக்கூடியதாக இருந்தென்றால் இதுவரையில் நான் இந்தியாவிடம் அவ்வளவு பலமான ஒரு நிலை இருந்ததைத்தான் நான் அவதானித்துக் கொண்டு வந்திருந்தேன். எல்லோரும் நிரூபிக்கும் பொழுது அதை நான் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். இதே நேரத்தில் பாகிஸ்தான் தொடர்பாக இந்தியா தொடர்பாக கூறும் பொழுது வல்லரசு நாடுகள் இன்னும் ஒரு போரை விரும்பவில்லை. உங்களுக்கு தெரியும், யுக்ரைன் ரஷ்யா தொடர்பாக நாங்கள் எவ்வளவு காலமாக பேசிக்கொண்டு வருகிறோம். பலஸ்தீனியன் இஸ்ரேல் தொடர்பாக, இனி ஆப்பிரிக்க நாடுகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர், எங்கே திரும்பி பார்த்தாலும் போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த போரையும் இவர்கள் விரும்ப மாட்டார்கள். வல்லரசு நாடுகள் யாருக்கு ஆதரவு வழங்குவார்கள்? இந்த போரை ஓரளவுக்கு தணிப்பதற்கான முயற்சியை இந்த வல்லரசு நாடுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இரண்டு கேள்விகள் இருக்கிறது. யாருக்கு ஆதரவு வழங்குவார்கள்? அப்படி ஆதரவு வழங்கினால், இல்லை என்று சொன்னால் தணிப்பார்களா இந்த போரை?
ஜேடி வேன்ஸ் ஒன்று கூறியிருந்தார், அவற்ற லாங்குவேஜிலே சொல்றேன், none of our business.
அதோட அவர் முடிச்சிட்டார். இது தொடர்பாக கேள்வி கேட்டது, இந்த போரை நிறுத்துவீர்களா என்றால் அவர் கூறியது நொன் ஆஃப் our business.
இதுதான் முதல் தடவையாக அமெரிக்காவிலிருந்து ஒருவர் வந்து நன் ஆஃப் our business வேறொரு நாட்டில் நடக்கிறது என்று கூறியதை முதல் தடவையாக நான் கேட்டிருக்கிறேன். சரி, கூறுங்கள், தொடர்ந்து கூறுங்கள்.
என்று அவங்க பட்டுழைஞ்சிட்டாங்க, எல்லா நாடுகளையும் போய் பட்டுழைஞ்சிட்டாங்க அவங்க. என்னென்றால் அமெரிக்காவுக்கு இரண்டு பிரச்சனை. ஒன்று, பாகிஸ்தானும் அமெரிக்காவுக்கு பாகிஸ்தானையும் அது அதிக அளவில் எதிர்க்க முடியாது. அமெரிக்காவின் ஆயுதங்கள், நேட்டோவில் இருக்கிற துருக்கியுடன் பாகிஸ்தானுக்கான தொடர்பு, முஸ்லிம் நாடுகளுக்கு இடையிலான பாகிஸ்தானுக்கான தொடர்புகள் எல்லாம் அதிகம். கடந்த முறை பாகிஸ்தான் கடந்த, அதாவது 2019ஆம் ஆண்டு இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்தும் போது அமெரிக்காவின் F-16ஐயும் அமெரிக்காவின் ஏவுகணையும் தான் அதை பயன்படுத்தியிருந்தார்கள். இந்த முறை அமெரிக்காவின் F-16 அவர்கள் வானுக்கு எடுக்கவே இல்லை என்று கூறுகிறார்கள். முழுக்க சீனாவின் J-10 JF-17 தான் நின்றது என்று கூறுகிறார்கள். அதற்கு காரணத்தை அவர்கள் கூறுகிறார்கள், அமெரிக்காவுடன் ஒரு முரண்பாடுகளை ஏற்படுத்த அவர்கள் விரும்பவில்லை, அதனால் F-16 இந்த தடவை அவர்கள் வானுக்கு தூக்கவில்லை என்று கூறுகிறார்கள். ஏனைய நாடுகளை பொறுத்தவரையிலும் அதாவது இதனை தணிக்க வேண்டும், நீங்கள் பேசுங்கள் என்று கூறுகிறார்களே தவிர ஒரு கடுமையான அழுத்தத்தை கொடுத்து இந்த போரை நிறுத்துவதற்கு முற்பட்டதாக தெரியவில்லை. இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்து சமுத்திர பிராந்தியத்தில் ஏற்படுகின்ற இந்த போர் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு அமெரிக்காவுக்கு அது விருப்பமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இப்ப சீனாவை போல இன்னும் இப்ப இந்தியா கூட வளர்ந்து விடுவது அமெரிக்காவுக்கு ஆபத்தான்றதான் அமெரிக்கா கருதும். அதே போல இஸ்ரேலுக்கு ஒரு அண்மையாக இருக்கும் என்னென்று சொன்னால், பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை தகர்ப்பதற்கு இந்தியாவை பயன்படுத்தலாம் என்று. எனவேதான் நீங்கள் பார்க்கலாம், இந்தியாவால் ஏவப்பட்ட அத்தனை ஆளில்லாத தாக்குதல் விமானங்களும் இஸ்ரேலிய தயாரிப்பு. அவர்கள் அந்த அந்த விமானங்களின் பாகங்களை கைப்பற்றி காட்சியகப்படுத்தி இருக்கிறார்கள். காட்சியகப்படுத்துகிறதுக்கு காரணம் என்னென்று சொன்னால், அதுல மேட் இன் இஸ்ரேல் என்று எழுதி இருக்கிறது. அது வந்து அரபுலகத்தை பாகிஸ்தான் பக்கம் திருப்புவதற்கு இதை பல இருதரப்பும் பிரச்சாரமாகவும் பயன்படுத்துகிறார்கள். அப்ப முன்னைய போல இந்த அனைத்துலக சமூகத்தின் அக்கறைகள் பெரிதாக இல்லை. பல நாடுகள் அவர்கள வரி பிரச்சனை, பொருளாதார பிரச்சனையில் சிக்குண்டு நிற்கிறார்கள். பல நாடுகள் போர்களில் சிக்கியிருக்கிறார்கள். ரஷ்யாவாக இருக்கலாம், வடகொரியாவாக இருக்கலாம், ஏமனாக இருக்கலாம், அமெரிக்காவோ இஸ்ரேலோ என்ற. இப்ப இந்த நிலைமை வந்து தற்போது பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஒரு நல்லொரு களமுனையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இப்ப இந்தியா தான் இதில் அவசரப்பட்டு விட்டதோ என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது என்னிடம்.
நீங்கள் கூறும் பொழுது வல்லரசு நாடுகள் போர் விரும்பவில்லை என்ற விதத்தில் கூறும் பொழுது, போர் விரும்பவில்லை என்ற வல்லரசு நாடுகள் தொடர்பாக கூறும் பொழுது அவர்கள் ஈடுபடாவிட்டாலும் போர் நடக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் ஆயுதங்கள் தொடர்ச்சியாக விற்பனை செய்யலாம், அதனால் வருகின்ற கொள்ளை லாபத்தை அவர்கள் அனுபவிக்கலாம் என்பதுதான் உங்களுக்கு தெரியும். அவ்வாறு தான் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் மற்ற மேற்கத்திய நாடுகள் அவ்வாறு தான் இருக்கிறார்கள். சரி, இந்த போர் ஆரம்பித்தது ஒரு வாரத்துக்கு முன்னதாக காஷ்மீர் பகுதியில் ஆரம்பித்தது. சுற்றுலா பயணிகள் பயணிக்கின்ற அந்த பகுதியில் தீவிரவாத தாக்குதல் நடந்ததால் 26 பேர் இறந்தார்கள். அப்பொழுது உடனடியாகவே இந்தியா முடிவெடுத்தது சிந்தி நதி தண்ணீர் பாகிஸ்தானுக்கு செல்வதை தடை செய்வதாக. அதனுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
நாங்கள் முதலே பேசியிருந்தோம் இந்தியா அதனை தடை செய்திருந்தது என்று சொல்லியும், ஆனால் அதனை இந்தியாவால் கட்டுப்படுத்தி வைத்திருக்க முடியாதென்றதும் தெரிந்த விடயம். ஏனென்றால் அதற்குரிய வசதிகள் இல்லை. அடுத்ததாக அது ஒரு மனிதாபிமான பிரச்சனையை ஏற்படுத்தும் இந்த உலகத்தில் என்றும் தெரிவித்திருந்தோம். ஆனால் இப்போது பாகிஸ்தான் இந்த ஆளில்லாத தாக்குதல் விமானங்களின் தாக்குதல் நடவடிக்கைகள், அடுத்ததாக IPL மேட்சை கேன்சல் பண்ணியது, பொருளாதாரத்தில் ஏற்பட பங்கு சந்தைகளின் வீழ்ச்சி என்பன இந்தியா ஏதோ ஒரு வழியில் இந்த போரை நிறுத்த வேண்டிய கட்டாயத்துக்குள் வந்திருக்கின்றது. இப்ப இதுக்குள் பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, இந்தியாவால் அந்த நீரை சேமித்து வைக்க முடியாது. இரண்டாவது, இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தான் கொண்டு வந்த தடைகளையே தான் முதலில் மெல்ல மெல்ல கைவிட வேண்டும். எனவேதான் வெள்ளிக்கிழமை இந்தியா அந்த அணையை திறந்து விட்டிருக்கிறது பாகிஸ்தானுக்கு. அதை எல்லா ஊடகங்களும் போட்டிருக்கின்றன, இந்தியா தண்ணீரை திறந்து விட்டிருக்கிறது என்று சொல்லி. அதற்கு முன்னர் வேர்ல்ட் பேங்க், உலக வங்கி தான் இந்த 1960ஆம் ஆண்டு இந்த உடன்பாட்டை மேற்கொண்டிருந்தது. அப்ப உலக வங்கியிடம் கேட்ட கேள்வி என்னென்று சொன்னால், உலக வங்கியின் தலைவரிடம், அதாவது இந்த பிரச்சனையை நீங்கள் தலையிடுவீர்களா என்று. அவர் கூறினது ஒன்றுதான், உண்மையில் இது ஒரு மனிதாபிமான பிரச்சனை, இதில் நாங்கள் ஒரு ஃபெசிலிட்டேட்டர்ஸாகத்தான் இருந்தோம், நாங்கள் இடைத்தரகராகத்தான் அல்லது இதை ஒரு நடுவராகத்தான் இருந்தோமே தவிர இதை நடைமுறைப்படுத்தும் அதிகாரத்துடன் நாங்கள் இருக்கவில்லை. இது அந்தந்த நாடுகளை பொறுத்தது என்று இருக்கிறது. இப்போது பாகிஸ்தான் கூறியிருக்கிறது என்னென்று சொன்னால், அதாவது இந்த தண்ணீர் நிறுத்தப்பட்டு முற்றுமுழுதாக பாகிஸ்தானுக்கு பிரச்சனை வரும் என்று சொன்னால் தாங்கள் ஏவுகணை கொண்டு அடிப்போம் என்று. அப்ப தற்போதைய நிலையில் வான் மேலாதிக்கம் வந்து இந்தியாவிடம் இல்லை என்பது தெளிவாகிவிட்டது. அடுத்தது, ஏவுகணை கொண்டு அடிப்பார்களாக இருந்தால் ஒரு முழு அளவிலான போர், முழு அளவிலான போருக்கு இந்தியாவும் தயாரில்லை, பாகிஸ்தானும் தயாரில்லை. ஆனால் சரி, முழு அளவிலான போருக்கு தயாரில்லை என்று சொன்னால் இவ்வாறு இப்ப உக்ரைன் ரஷ்யா போரை மாதிரி 3 வருடத்துக்கு இந்த போர் இழுபடுமாக இருந்தால், அல்லது பலஸ்தீன இஸ்ரேல் போர் மாதிரி 18 மாதம் 20 மாதம் என்று இழுபடுமாக இருந்தால் இந்தியாவின் பொருளாதாரம் கடும் வீழ்ச்சியை காணும். அது இந்தியாவின் அரசியலையே மாற்றக்கூடியதாக இருக்கும். எனவே நான் நினைக்கிற நினைவேதான் ஒரு மெல்ல மெல்ல ஒரு நல்லெண்ண சமிக்கையாக இந்தியா அந்த நீரை வெள்ளிக்கிழமை திறந்து விட்டிருக்கிறது.
நன்றி அரசர்களே. தற்பொழுது உள்ள நிலைமை, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போர் தொடர்பான நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்திருந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.